Tamil சினிமாவில் கடந்த சில வாரங்களுக்கு முன் நடிகை வரலட்சுமியின் திருமண செய்தி வந்தது. பின் ரோபோ சங்கர் மகள் திருமணம், மறைந்த நடிகர் விவேக் மகள் திருமணம் என சந்தோஷமான நிகழ்வுகளாக நடந்து வந்தது. தற்போது அப்படி ஒரு நடிகையின் திருமண செய்திதான் வந்துள்ளது. மலையாளத்தில் பகத் பாசிலின் நஞ்சான் பிரகாஷன் என்ற படத்தின் மூலம் அறிமுகமான நடிகை அபர்ணா தாஸ். அதன் பிறகு விஜயுடன் பீஸ்ட், கவினுடன் டாடா போன்ற படங்களில் நடித்தார். இந்த நிலையில் நடிகை அபர்ணா தாஸிற்கும் தீபக் பரம்போல் என்பவருடன் திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. வரும் ஏப்ரல் 24ஆம் தேதி வடக்கஞ்சேரி என்ற இடத்தில் நடக்க உள்ளதாம். அண்மையில் மாஸ் வெற்றி பெற்ற மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் இவர் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.